Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க S P P silk தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல oppanakara street main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
நம்ம S P P சில்க்ல ஆடி தள்ளுபடி அதிரடியா போயிட்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. சில்க் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நியர்லி ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் ஆடி தள்ளுபடி கொடுக்குறாங்க. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டி கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷனா இருக்கு. சோ வாங்க பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான இந்த saree four fifty one rupees மட்டும் தாங்க. செம்மையா இருக்கு பாருங்க. பார்க்க ஆல்மோஸ்ட் ஒரு சில்க் சாரி டைப்ல இருக்கு, ஒரு சில்க் காட்டன் டைப்ல இருக்குல்ல. இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு மெட்டீரியல் இருக்கும். அடுத்து நம்ம பாக்குறது soft cotton saree five seventy ஃபைவ்ல வருதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய இருக்குங்க, மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. அதுலதான் நாங்க சில கலெக்ஷன் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து இந்த பீச் வித் பிரவுன்ல செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். இது ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. ரொம்ப ராயலான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு காட்டுறது எல்லாமே வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப எலிகண்டா இருக்கும், பார்க்க நல்லா ரிச்சா இருக்கும். அடுத்து பாருங்க ஸ்கை ப்ளூல பிங்க்ல உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் பிங்க், அப்புறம் டார்க் பிங்க். இந்த டார்க் பிங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஃபைவ் டபுள் நைன்கே கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே காட்டன் பேஸ்ல இருக்க சாரி தாங்க. பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அடுத்து இது பாருங்க five double nine seventy two percent ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ அப்ப பாருங்களேன், பிப்டி கூட கிடையாதுங்க. இது எல்லாமே ஃபைவ் டபுள் நைன்கான சாரி தான். இனி பார்க்க போற எல்லாமே ஃபைவ் டபுள் நைனா தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு seventy two, sixty two, sixty five, fifty ஃபைவ்னு எல்லாமே மிக்ஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஃபைவ் டபுள் நைன்கான கலெக்ஷன் தான். ஸோ நீங்க இந்த இந்த செக்ஷன்ல எந்த சாரி நீங்க எடுத்தாலும் ஃபைவ் டபுள் நைனுக்கு எடுத்துக்கலாம். பட் அதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா செவன்டி செவன்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னா நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்களேன் எவ்வளவு இருக்குன்னு. அடுத்து பாருங்க பியூட்டிஃபுல்லான டிஸ்டம்பர் கிரீன்ல ஒரு காட்டன் சாரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி டூ பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த cotton saree six thirty seven rupees கொடுக்குறாங்க. இது வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கு. டெம்பிள் டிசைன் போட்ட மாதிரி ஒரு பிளாக் கலர் சாரி. அடுத்தது பாருங்க பீட்ரூட் பிங்க் வித் ப்ளூல செமையா இருக்குல்ல, five forty four thirty percent ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. அடுத்தது ஃப்ளூரிசன்ட் கிரீன்ல கீழே பார்டர் பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு. ஃபைவ் நைன்டி சிக்ஸ்ங்க தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கலர் பாருங்க, ஸ்கை ப்ளூ. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஃபைவ் நைன்டி சிக்ஸ்க்கான கலெக்ஷன் தான். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டு கலெக்ஷன்ல நிறைய சாரீஸ் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. அடுத்தது எயிட் எயிட்டீன் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இதெல்லாம் பியூர் காட்டனுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா பெரியவங்களுக்கு இந்த மாதிரி டைப் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதிகமான ஒரு ஒர்க் இல்லாம இருக்கிறதுனால. இது பாருங்க த்ரீ ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் மட்டும் தாங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல த்ரீ ஃபார்ட்டி எயிட்டுக்கு கொடுக்குறாங்க.
சோ அடுத்தது இது பாருங்களேன். இது பிங்க் வித் ப்ளூல அட்டகாசமா இருக்கு. தௌசண்ட் எயிட்டி ஃபைவ்ங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தான். நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க்ல உங்களுக்கு ப்ளூ கலர்ல பார்டர் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பாருங்களேன். ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம எஸ்பிபி சில்க்ல சில்க் காட்டன் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்ல உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. அடுத்து இந்த சாரி பாருங்க, தௌசண்ட் எயிட்டி எயிட் தாங்க. பார்க்க ஒரு முகூர்த்தம் கலெக்ஷன் மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிரைடல் சாரி மாதிரியே இருக்குல்ல. இது எல்லாமே சில்க் காட்டன் சாரீஸுங்க. சில்க் காட்டன் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு நல்ல கம்மியான பிரைஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த சில்க் சாரீஸ் பார்க்க போறோம். இதோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ காட்டுறேன் பாருங்களேன். அழகழகான கலர்ஸ்ல நிறைய இருந்துச்சு. சோ நீங்க யாருக்காவது இப்ப உங்க வீட்டுல ஃபங்க்ஷன் வெட்டிங் எல்லாம் வருது, யாருக்காவது கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் சாரீஸ் சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும். பார்க்க கலர்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டியுமே சூப்பர் குவாலிட்டியில இருந்துச்சு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ஆடிக்காக வந்த புது ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க. சோ நம்மளுக்கு ஆஃபருக்காகவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. சோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஆக்சுவலா இது மாதிரி நிறைய இருந்தா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுங்க, எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாம. சோ இது பாருங்க, நைன் நைன்டி எயிட் வருதுங்க. இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே பிலோ தௌசண்ட்கான ஒரு சாரீஸ் தான். அடுத்தது பாருங்க, நைன் நைன்டி எயிட். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்லயும் இருக்குங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. இது நான் சொன்ன மாதிரி கரெக்டா உங்களுக்கு ஆப்டா தௌசண்ட்க்கு வேணும் அப்படின்னா இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா நைன் நைன்டி எயிட் மட்டும்தான். கரெக்டா நைன் நைன்டி எயிட் தான். ஒரு ஒரு ரூபாய் கூட கம்மியும் கிடையாது, ஒரு ரூபாய் கூட ஜாஸ்தியும் கிடையாது. எல்லாமே நைன் நைன்டி எயிட் கலெக்ஷன் தான். அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், ஒரு pink colour saree four double nine மட்டும் தாங்க. செம்மையா இருக்குல்ல. தேர்ட்டி எயிட் பர்சன்ட் ஆஃபர்ல ஃபோர் டபுள் நைன்கே கொடுக்குறாங்க. செம சூப்பரா இருக்குங்க. அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூலாம் இருக்கு பாருங்களேன். நல்ல யூனிக்கான கலர்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. சோ நம்மளுக்கு தான் பாத்தீங்கன்னா எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு அப்படியே கலெக்ஷன்ஸ் எல்லாம் குமிஞ்சு கிடக்கு. பட் நல்ல அழகான கலர்ஸ் நிறையவே இருக்கு. எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா, நிறைய இருந்தா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கே லேட் பண்ணுவோம். அதே கம்மியா இருந்தா டக்குன்னு எடுத்துருவோம். ஆக்சுவலா அதாங்க இப்ப நடக்குது. அடுத்து இந்த சாரி பாருங்க, இது வெறும் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் தான். எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. பாடி பாடி பேட்டர்னும் பாருங்க, கீழே சரியும் செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. இது எல்லாமே ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்களா சிக்ஸ் சிக்ஸ் டபுள் ஒன் மட்டும் தாங்க. அதுவே நீங்க பை ஒன் கெட் ஒன் வாங்கினா நைன் நைன்டி எயிட்க்கு வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த சாரியும் அப்படிதாங்க, பை ஒன் கெட் ஒன் தான் நீங்க நைன் நைன்டி எயிட்க்கு வாங்கிக்கலாம். பட் நீங்க சாரி ஒண்ணு வாங்கும் போது சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் நீங்க வாங்க வாங்குற மாதிரி இருக்கும். இது பாருங்க ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு தாங்க. இந்த கலர்லாம் பிடிக்காத ஆளே கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க. நல்ல ஒரு வெண்பட்டு மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு சில்க் சாரி, வெறும் ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுங்க, ஃபைவ் சிக்ஸ்டி நைன் மட்டும்தான்.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. அடுத்து இது பாருங்க, ரொம்ப யூனிக்கான ஒரு டைப்ல அழகா காப்பர் ஜரி வச்ச மாதிரி ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு தாங்க, ஃபைவ் ஃபிஃப்டி ஒன். அந்த பாடி கலர் பாருங்களேன், கிரீன்ல அழகா கொடி பேட்டர்ன் போட்ட மாதிரி. சான்ஸே இல்லைங்க, இதெல்லாம் வந்து இவ்வளோ பிரைஸ் ரேஞ்ச் கம்மியா இருக்கும்னு எதிர்பார்க்கல. அதை விட இந்த காம்பினேஷன் பாருங்களேன், ஃப்ளூரசன்ட் கிரீன்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துட்டு பாடி ஃபுல்லா டார்க் கிரீன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மின்ட் கிரீன்ல நம்ம பாக்குறோம். செம்மையா இருக்குல்ல, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா சிக்ஸ் லெவன் ருபீஸ் வருங்க. பை ஒன் கெட் ஒன்ல நைன் நைன்டி எயிட்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு ஒரு கலெக்ஷனும் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. நிஜமா இந்த பிரைஸ்க்கு இது நீங்க தாராளமா வாங்கலாம். ஸோ இதை பாத்தீங்கன்னா ஆடி வரைக்கும் தாங்க இந்த பிரைஸ். அது ஆடி ஆஃபரா போட்டிருக்காங்க. சீக்கிரமா அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க சாரீஸை இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். சில்க் சாரீல சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் எல்லாம் வர்றதே கிடைக்கிறதே கஷ்டங்க. ஸோ கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல. நல்லா வெண்பட்டு மாதிரி நல்லா ஒரு சாண்டில் வித் பிங்க் அட்டகாசமா இருக்குங்க. நைன் சிக்ஸ்டி ஒன் வருதுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. அடுத்தது நல்ல ஒரு ரெட். அடுத்து இந்த கிரீன் பாருங்க, சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, நல்ல அழகான chilli red six eleven rupees வருதுங்க. காம்பினேஷன் வந்து ப்ளூல வருது, சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது யூனிக்கான ஒரு சாரி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ்க்கு நல்ல ஒரு coffee brown with checked border. அடுத்தது இந்த கிரீன் பாருங்களேன், சிக்ஸ் லெவன் ருபீஸ் மட்டும்தாங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுத்துட்டு போகலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், பிளஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம S P P silk வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஆஃபர்ஸ் அவைல் பண்ணிக்கோங்க. ஆடி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரைசிங் எல்லாம் மாறிடும். ஆடி முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்கு. ஸோ அவைல் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.